இனிமேல் தாங்க என்னுடைய அரசியல் ஆட்டமே இருக்கு அப்படின்னு நேத்து விஜய் அவர்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு விஜய் அவர்கள் பரபரப்பான ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. ஸோ இதை கேட்குறப்ப ஏன் நம்ம தமிழ்நாட்டில் டிவி பத்திரிகை ஊடகம் யாருமே இல்லையா, எதுக்கு இங்கிலீஷ் பத்திரிகை ஆங்கில ஊடகத்துக்கு விஜய் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தோணதான் செய்யுது. ஸோ அதுக்கும் அந்த பேட்டியில விஜய் அவர்கள் பதில் கொடுத்திருக்காரு. ஸோ மொத்தமா பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரம் நாற்பத்தி ஐந்து நிமிஷம் விஜய் அவர்கள் அந்த பேட்டியில அவர் பேசியிருக்காரு. அதுல அவர் பேசின அந்த ஸ்பீச் அது எல்லாத்தையுமே கேட்கிறப்ப இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற திமுக, அதிமுக இன்னும் இதர கட்சிகள் அவங்க எல்லாருமே ஷாக் ஆகுற மாதிரியும் பயப்படுற மாதிரியான பேட்டியை இப்ப ஆங்கில ஊடகத்துக்கு நேற்று சாயந்தரம் விஜய் அவர்கள் கொடுத்திருக்காரு. ஸோ அந்த பேட்டியில விஜய் அவர்கள் என்னென்ன சொல்லியிருக்காரு, முக்கியமா இதை கேட்டு எல்லாருமே எதுக்கு இப்ப அதிர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு வராங்க, முக்கியமா எதுக்கு தமிழ் ஊடகத்துக்கு நான் இப்போதைக்கு பேட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு விஜய் அவர்கள் நிராகரிச்சிருக்காரு. இது எல்லாத்துக்கும் பதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற முழு விவரம் அவருடைய அந்த பேட்டியின் தன்மை விவரம் எல்லாத்தையுமே இப்ப பார்க்கலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமலேயே பாருங்க. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் விஜய் அவர்கிட்ட Karur ல நடந்த அந்த மோசமான சம்பவம், நாற்பத்தி ஒரு பேருடைய இழப்பு, அதை பத்தி விஜய் அவர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. எதுக்காக நீங்க உடனடியாக இந்த மோசமான சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் தாமதமா நிதானமாக தான் உங்ககிட்ட இருந்து அறிக்கை பதில் எல்லாமே வந்துச்சு, எதுக்காக அவ்வளவு தாமதமா நீங்க அந்த சம்பவத்துக்கு ரியாக்ட் பண்ணீங்க அப்படின்னு விஜய் கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு விஜய் அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, அந்த சம்பவம் என்னுடைய வாழ்நாள்ல இப்ப வரைக்கும் நான் தாங்க முடியாத வலி வேதனை, இந்த நிமிடமும் என்ன உறுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக என்றும் மாறாத வடுவாக தான் என்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எனக்கு இருக்கு. அந்த நேரத்துல தாங்க முடியாத மன வேதனை வலியில இருந்தேன். உடனடியாக அந்த நேரத்துல நான் அதுல இருந்து மீண்டு வந்து நடந்த விஷயத்த மக்கள் எல்லாருக்கிட்டையுமே எடுத்து சொல்றதுக்கு கொஞ்சம் எனக்கு நேரம் கால அவகாசம் தேவைப்பட்டுச்சு. அதனாலதான் என்னால உடனடியாக அந்த சம்பவத்துக்கு என்னால ரியாக்ட் பண்ண முடியல, எதிர்வினை ஆற்ற முடியல, எனக்கு அதுல இருந்து மீள கொஞ்சம் நேரம் கால அவகாசம் தேவைப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லியிருக்காரு. அதுக்கு அப்புறமா உங்களுடைய இந்த அரசியல் பயணம் இந்த தேர்தலுக்கு அப்புறமா எப்படி இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு விஜய் சொன்ன பதில் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பதில். என்னுடைய இந்த அரசியல் நிலைப்பாடு இந்த தேர்தலில் நான் ஜெயிக்கிறேனோ தோக்கிறனோ அது இரண்டாம் பட்சம், ஆனா தேர்தலுக்கு அப்புறமாகவும் என்னுடைய அந்த அரசியல் அப்படிங்கிறது மிக மிக தீவிரமான ஒன்றாக தான் இருக்கும். நான் வந்து என்னுடைய சினிமாவின் உச்சபட்ச அந்த இடத்த விட்டுட்டு முழுசா இனிமேல் நம்ம அரசியல்ல இருக்கணும் அப்படின்னு என்ன முழுமையா அரசியலை ஈடுபடுத்திக்கணும் அப்படின்னு தான் நான் அரசியலுக்கு உள்ளே வந்திருக்கேன். அதனால தேர்தலுக்கு அப்புறமா திரும்பவும் விஜய் படம் நடிக்க போயிடுவான், அதுக்கப்புறமா விஜய் இந்த அரசியல் பக்கம் எட்டி பார்க்க மாட்டான் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அது சுத்த தவறு.
என்னுடைய அரசியல் நிலைப்பாடு அப்படிங்கிறது தேர்தலுக்கு அப்புறமாகும், இனிமேல் விஜய் சினிமால கிடையாது அரசியல்ல தான் அப்படின்னு எல்லாருமே சொல்லக்கூடிய அளவுக்கு முழுக்க முழுக்க என்னுடைய அரசியல் எலெக்ஷனுக்கு அப்புறமாகவும் தீவிரமாகவும் தான் இருக்கும் அப்படிங்கிறத விஜய் சொல்லியிருக்காரு. அதுக்கு அப்புறமா அரசியல்ல தன்னுடைய மிகப்பெரிய ரோல் மாடலாக, அதாவது கொள்கை தலைவராக நிறைய பேர் இருந்தாலும் எம்ஜிஆர், அதுக்கப்புறமா ஜெயலலிதா, எதிர்கட்சி தீய சக்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க திமுக அவங்க கட்சியின் முன்னாள் தலைவரான கருணாநிதி, இவங்க எல்லாரையுமே அரசியல்ல மிகப்பெரிய தலைவர்களாக தான் நான் பார்க்கிறேன். அவங்களுடைய ஒரு அவங்கள முன் உதாரணமா எடுத்துக்கிட்டு நிச்சயமாக என்னுடைய அரசியல் நகர்வு அடுத்தடுத்த கட்டத்துல இருக்கும் அப்படின்னு அவங்களையுமே கூட இந்த இடத்துல அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் அவங்களுடைய முன்னாள் தலைவர்களை புகழ்ந்து இந்த இடத்துல விஜய் பேசுறாரு. அதுக்கப்புறமா ஜனநாயகன் படத்தை பத்தியும் ஒரு முக்கியமான கேள்வி கேட்கறாங்க. நீங்க அரசியலுக்கு வந்துட்டீங்க, உங்களுடைய கடைசி திரைப்படம் ஜனநாயகன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா இங்க இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக இவ்வளவு பெரிய சிக்கல் தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இன்னும் எப்ப ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறதும் அதிகாரப்பூர்வமா தெரிய வரல. அதனால உங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டால உங்களுடைய திரைப்படம் மிகப்பெரிய அளவுல இப்ப பாதிக்கப்பட்டிருக்கு, இது உங்களுக்கு வருத்தம் தருதா அப்படின்னு விஜய் அவர்கிட்ட கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு நான் அரசியலுக்கு வந்துட்டா நிச்சயமா என்னுடைய சினிமா வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஜனநாயகன் திரைப்படத்துக்கு நிச்சயமா சிக்கல் ஏற்படும் அப்படின்னு நான் எதிர்பார்த்ததுதான். ஆனா இந்த அளவுக்கு பெரிய சிக்கல் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. ஆனாலுமே அந்த சிக்கல் எல்லாத்தையுமே நான் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன். ஆனா தயாரிப்பாளர் என்ன நம்பி கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க ஜனநாயகன் படத்துல. ஸோ அவங்களுக்கு இதுல மனசிக்கல், பணசிக்கல் இப்படி நிறைய பிரச்சனைகள் அவங்க சந்திக்கிறது தான் எனக்கு வருத்தமாக இருக்கு அப்படின்னு இந்த இடத்துல ஜனநாயகன் திரைப்படம் அரசியல் ரீதியாக வரக்கூடிய அந்த பிரச்சனையை சமாளிக்க தயாராக தான் நான் இருக்கேன் அப்படின்னு தைரியமாக விஜய் சொல்லியிருக்காரு. அப்புறம் அடுத்ததா அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற இந்த முடிவை நீங்க திடீர்னு எடுத்த முடிவா இல்ல ரொம்ப வருஷமா திட்டம் போட்டு அதற்கான வேலைகள் எல்லாமே செஞ்சு நிதானமாக நீங்க அரசியலுக்கு உள்ள வந்தீங்களா? உங்களுடைய இந்த முடிவு திடீர் முடிவா இல்ல நிதானமாக எடுத்த முடிவா அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. அதுக்கும் விஜய் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சினிமாவுல கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக இருக்கேன். நான் முப்பது வருஷமா சினிமாவுல இருந்தாலும் இறுதி கட்டத்துல கண்டிப்பாக நான் அரசியலுக்கு உள்ள வரணும் அப்படின்னு என்னுடைய அப்பா விருப்பப்பட்டாரு. ஆனா எனக்கு கடைசியா ஒரு ஐந்து ஆறு வருடமாக தான் அரசியல்ல தான் ஈடுபடணும், மக்களுக்கு ஏதாச்சும் நல்லது செய்யணும், நிச்சயமாக தமிழ்நாட்டுல அரசியல் ரீதியான ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சமீபமா ஒரு ஐந்து ஆறு வருடமாக தான் அரசியல்ல நடக்கிற எல்லா விஷயத்தையும் கவனிக்கிறது, அரசியலை பத்தி புரிஞ்சுக்கிறது, இப்படி நிறைய நிகழ்வுகள் நிறைய சம்பவங்கள் அரசியலை கவனிக்க ஆரம்பிச்சு முழுசா அரசியலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்ப நான் அரசியலுக்குள்ள என்ட்ரி கொடுத்துருக்கேன் அப்படின்னு விஜய் அவர்கள் கடந்த அஞ்சு ஆறு வருஷமாக தான் அரசியல்ல எனக்கு மிகப்பெரிய ஆர்வம் ஈடுபாடு ஏற்பட்டிருந்தது அப்படின்னு சொல்றாரு விஜய். அது மட்டும் இல்லாம அரசியலுக்கு உள்ள வந்ததுக்கு அப்புறமா திரும்பி போற அந்த எண்ணத்தோட நான் அரசியலுக்கு உள்ள வரல.
அரசியல்ல இறங்கிட்டு முழுக்க முழுக்க என்னுடைய கடைசி காலம் வரைக்கும் ஒரு அரசியல்வாதியாக தான் நான் இனிமேல் பயணம் பண்ண விரும்புறேனே தவிர திரும்பி பாதியிலேயே அரசியலை விட்டுட்டு இனிமேல் சினிமாவுக்கு போய் நடிக்கலாம் அப்படின்னு திரும்பி போற அந்த ஐடியா எண்ணத்திலேயே நான் சுத்தமாக இல்லை. இனி என்னுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க ஒரு அரசியல்வாதி வாழ்க்கை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கை நகர்ந்து போக போகுது அப்படிங்கிறதையும் உறுதியாக இந்த இடத்துல விஜய் அவர்கள் பதிவு பண்றாரு. அடுத்ததா இன்னொரு முக்கியமான கேள்வியும் விஜய் அவர்கிட்ட கேட்கப்படுது. நீங்க இடதுசாரி தரப்பா இல்ல வலதுசாரி தரப்பா அப்படின்னு அந்த முக்கியமான கேள்வியும் விஜய் அவர்கிட்ட கேட்கறாங்க. அதுக்கு விஜய் அவர் சொன்னது, மக்கள் அவங்களுடைய அந்த பிரச்சனையை தான் நான் இந்த இடத்துல முழுக்க முழுக்க பார்க்க விரும்புறேன். நான் வந்து இடதுசாரியோ இல்ல வலதுசாரியோ அந்த பக்கம் அப்படி நான் பிரிஞ்சு போக விரும்பல. மக்களுடைய பிரச்சனை அதை தீர்க்கணும், அதுதான் என்னுடைய முக்கியமான பிரதானமான எண்ணமாகவும் கருத்தாகவும் இருக்கும் அப்படின்னு இந்த பதில் சொல்றாரு. அப்புறமா என்னுடைய ரசிகர்கள், என்னுடைய கோடான கோடி ரசிகர்கள் அவங்க எல்லாருமே தமிழக வெற்றி கழகத்தின் அடிப்படை உறுப்பினராக எல்லாருமே மாறிக்கிட்டு வராங்க. ஸோ என்னுடைய கட்சி, கட்சியின் நிர்வாகம், அந்த கட்சிக்கான செயல், என்னுடைய தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையுமே இருக்கு. சினிமாவை விட்டுட்டு நான் எப்படி அரசியலுக்கு வந்தனோ அதே மாதிரி என்னை பின்பற்றக்கூடிய ரசிகர்கள் எல்லாருமே அவங்க எல்லாருமே தமிழக வெற்றி கழகத்தின் அடிப்படை கழக பணியாளர்களாக விருப்பப்படுறவங்க எல்லாருமே என்னுடைய தமிழக வெற்றி கழகத்தின் முக்கியமான பொறுப்புகள் பெற்று என்னுடைய ரசிகர்கள் எல்லாருமே விருப்பப்படுறவங்க தமிழக வெற்றி கழகத்தின் முக்கியமான பொறுப்பு எல்லாருக்குமே அடிப்படை தொண்டன்ல இருந்து எல்லாருக்குமே தரப்படும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல உறுதியாக விஜய் அவர்கள் சொல்றாரு. அப்புறம் கடைசியாக தான் இந்த முக்கியமான கேள்வி கேட்கப்படுது. தமிழ்நாட்டுல நிறைய நியூஸ் சேனல், மிகப்பெரிய டிவி பத்திரிகை எல்லாருமே இருக்காங்க. அந்த எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு எதுக்காக நீங்க ஆங்கில ஊடகம் இங்கிலீஷ் டிவி பத்திரிகைக்கு வந்து இந்த பேட்டியை அதுவும் இப்ப இங்கிலீஷ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அங்க இங்கிலீஷ் டிவி பத்திரிகை அவங்க கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு விஜய் அவர் சொல்றது, இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா செய்தி ஊடகம் எல்லாருமே ஆளும் அரசு திமுக அவங்க பின்னாடி இருக்கிற ஊடகமாக தான் இப்போதைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா ஊடகமும் இருக்காங்க. அதே நேரத்துல எனக்குன்னு சொந்தமா எந்த ஒரு டிவி சேனலும் இப்போதைக்கு இல்லை. அதனால இப்போதைக்கு என்கிட்ட சேனல் இல்லாம நான் மற்ற டிவி சேனல்கள் அவங்களுக்கு போய் நான் பேட்டி கொடுத்தேன்னா அது மக்கள்கிட்ட நெகட்டிவாக போய் சேரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால இப்போதைக்கு தற்காலிகமா நான் வந்து தமிழ்நாடு ஊடகம் யாருக்குமே பேட்டி கொடுக்காம நேரடியாக இங்கிலீஷ் பத்திரிகைக்கு கொடுத்துக்கிறேன், இது மக்களுக்கு பொறுமையா போய் சேர்ந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு இப்ப தமிழ் பத்திரிகை எல்லாத்தையுமே விட்டுட்டு இங்கிலீஷ் பத்திரிகைக்கு விஜய் அவர் அவர் பேட்டி கொடுக்கறதுக்கு காரணமே இங்க இருக்கிற டிவி பத்திரிகையாளர்கள் எல்லாருமே நடுநிலையாக இல்லை, திமுக அவங்க பின்னாடி போகக்கூடிய பத்திரிகையாளர்களாக இருக்காங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் இந்த இடத்துல விஜய் அவர்கள் சொல்றாரு. ஸோ ஓவராலா விஜய் அவருடைய அந்த ஸ்பீச் எடுத்துக்கிட்டோம்னா, சினிமாவை விட்டுட்டு அரசியலுக்கு வந்தனா இப்ப ஒருவேளை இந்த எலெக்ஷன்ல என்னால பெரும்பான்மையான இடத்துல ஜெயிச்சு முதலமைச்சர் ஆக முடியாம போயிட்டா திரும்பவும் சினிமாவுக்கே போயிடுவாரு விஜய் அப்படின்னு தான் தமிழ்நாட்டுல இருக்கிற பிரதான கட்சிகள் அதிமுக, திமுக அவங்க எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க.
விஜய் இந்த எலெக்ஷன்ல அவர் தோக்கடிச்சிட்டா அவரு போயிடுவாரு, அதுக்கப்புறம் திரும்பவும் அதிமுக திமுக இவங்க இரண்டு பேருமே மாறி மாறி இருந்துக்கலாம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா திரும்பி போற ஐடியாவிலே நான் இல்ல ராஜா அப்படிங்கிற மாதிரி ஒரு முழு நேர அரசியல்வாதியாக தான் இப்ப மாறிட்டேன், அரசியல் தான் இனிமேல் என்னுடைய வாழ்க்கை முழுக்க அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் உறுதியாக இதுல இருக்கிறதாக சொல்லியிருக்காரு. ஸோ இது அதிமுக திமுக எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சி, ஷாக் தான். விஜய் அவர் தொடர்ந்து அரசியல்ல இருந்தார்னா நிச்சயமாக வரும் காலங்கள்ல மிகப்பெரிய கட்சியாக உருவெடுக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல இப்ப விஜய் அவர் கூட போய் நம்ம கூட்டணி வச்சுக்கிட்டோம்னா இந்த எலெக்ஷன்ல பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்கு உள்ள வந்தோம்னா விஜய் அவர் பாட்டு நம்மள அம்போன்னு கழட்டி விட்டுட்டு போயிடுவாரு அப்படின்னு நிறைய சின்ன சின்ன கட்சிகள், பிரதான கட்சிகள் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனா நான் திரும்பி போற ஐடியாவிலே இல்ல ராஜா அப்படின்னு இப்ப விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறது. ஒருவேளை இனிமேல் நிச்சயமாக விஜய் அவர் கூட கூட்டணி யாராவது வரணும் அப்படின்னு அந்த திட்டம் போட்டாங்கன்னா நம்பி விஜய் அவர் கூட போய் கூட்டணி வச்சுக்கலாம் இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு எல்லாருமே தெளிவாக தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு எப்படி எப்படி இருக்கு அப்படின்னு எல்லாருமே புரிஞ்சுக்கிற மாதிரி இப்ப விஜய் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. முக்கியமா தமிழ் ஊடகம் யார்கிட்டையும் கொடுத்தோம்னா அவங்க ஏதாவது இஷ்டத்துக்கு தப்பா போட்டுற போறாங்க அப்படின்னு ஆங்கில ஊடகத்துக்கு நேற்று இரவு பேட்டி கொடுத்திருக்காரு. ஸோ விஜய் அவர்கள் பேசின அந்த ஃபுல் ஸ்பீச் எல்லாமே என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்தோம். இதை பத்தி உங்க கருத்தை நிச்சயமா